பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவல் மிஷினுங்க சார். இது இது கரண்ட் அந்த மாதிரி பவர் கன்சல்டிங் எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மரத்தூள்னு சொல்லுவோம் உங்களுக்கு. மரத்தூள் வந்து இந்த மாதிரி வாட்டர் கண்டென்ட் இதில் வந்து புட்டு பதம்னு சொல்லுவோம். அப்படி பிடிச்சா நிற்கணுங்க. மாவு எடுத்து நம்ம இப்படி ஃபுல் பண்ணிக்க வேண்டியதாங்க. மாவு ஃபுல் பண்ண உடனே இது ரோலிங் பண்ணி விட்றது தான். இங்க பாருங்க, இப்படி சுற்றி விட்டால் போதுங்க, ரோலிங் ஆயிரும் உங்களுக்கு. ஒரு ரெண்டு டைம் இப்படி ஒரு ப்ரெஸ்ஸிங் கஷ்டமெல்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸிங்க சார்.
ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம்.
பாருங்க, ஒத்த வேலை அவ்வளோதான் உங்களுக்கு. அப்படி மேலே ரிமூவ் பண்ணிங்கன்னா போதும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக் பீஸ் மிஷினுங்க சார். இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பீஸ் வருதுங்க. இதில் நிறைய மாடல் நான் பண்ணிக்கிருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு, அறநூறு பீஸு. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் உங்களுக்கு இந்த கடலை மிட்டாய் இந்த மாதிரி.
கடலை மிட்டாய்.
ஆமாங்க, இந்த பால்கோவா மாதிரி வரும்லங்க, அந்த மாதிரி கஸ்டமர் தேவை கேட்டிருக்காங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி டைப்பஸ் பண்ணியிருக்கோம். மேனுவலாக ஒர்க் பண்ண ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும் உங்களுக்கு, ஈஸியாக தான் இருக்கும்.
புரியுது. ரொம்ப ஈஸியாக.
கற்பூர மிஷின் சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைண்டிங் மிஷின் உங்களுக்கு. அந்த சாம்பிராணி இதெல்லாம் கிரைண்டிங் பண்ணுறது. அகர்பத்தி மிஷின் உங்களுக்கு. இந்த பஞ்சகாவி விளக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து கஸ்டமர் கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு ஸ்டோக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பீஸ் வருங்க. அது மாதிரி இது வந்து மேனுவல் ஆப்ரேட் பண்ணுறதாங்க. இது வந்து ஹைட்ராலிக் பவர் பேக்னு சொல்லுவோம் உங்களுக்கு. இது வந்து இப்படி மேனுவல் ஆப்ரேட் பண்ணுறதாங்க. ஃபஸ்ட் மாவு ஃபுல் பண்ணிடுவோம். ஃபுல் பண்ணிவிட்டு இது வந்து ப்ரெஸ்ஸிங்க.
ஸோ வணக்கம் மக்களே, and welcome back to our channel. So இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு பிஸ்னஸ் வீடியோ தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் நல்லா லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ இது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி, அதுக்கப்புறம் சாக் பீஸ் இதெல்லாமே வந்து செய்யக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரிக்கு தான் வந்திருக்கோம். அண்ட் இவங்கள்ட்ட நிறைய மிஷின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டில் லேடிஸாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணால் தாராளமாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குது, அதை எப்படிலாம் நீங்கள் ஏர்ன் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ சார் வணக்கம் சார், நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கீங்களா? ஓகேண்ணா. நம்ம இண்டஸ்ட்ரி வந்து கோயம்புத்தூர்ல எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு? நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்ம என்ன ப்ராடக்ட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கோம்?
இப்போ நாங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப் சாம்பிராணி பண்ணிக்கிறோங்க சார். இங்கே கோயம்புத்தூர் சின்னவிடமட்டி அஞ்சூர் நகரில் இருக்குங்க.
ஓகே
WECAN TECHNOLOGY company name.
Okay
நாங்கள் பண்ணுறது எல்லாமே கப் சாம்பிராணி, பஞ்சகாவி விளக்கு, கற்பூர மிஷினு, அது சம்மந்தப்பட்ட ட்ரையர், மிக்சரு, இந்த மாதிரி மிஷின் நிறையா பண்ணி கொடுத்துருக்கோங்க சார்.
சரி, ஓகேண்ணா. எத்தனை டைப் ஆஃப் மிஷின்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா மேனுவல்னு சொல்லுவோம். இப்போ மேனுவல், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக் ரோட்டரி டைப்பு, இதே கேம்பர் மிஷின் பண்ணுறாங்க ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு.
ஓகேண்ணா. நம்ம எத்தனை வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கோம்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குங்க சார்.
சரி, ஓகேண்ணா. இப்போ யாராச்சும் வந்து வீட்டில் வந்து சிறு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை லேடிஸ் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாங்க சார்.
சரி, ஓகே. நான் வீடியோக்குள்ள போய் என்னென்ன மிஷின்ஸ் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
ஆ கண்டிப்பாக வாங்க காட்டுறேங்க சார்.
ஓகே ஓகே நான் ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் மிஷின்?
இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேனுவல் மிஷினுங்க சார். இது இது கரண்ட் அந்த மாதிரி பவர் கன்சல்டிங் எதுவுமே கிடையாதுங்க.
ஓகே.
இது இது மேனுவல் ஆப்ரேட் பண்ணுறதுங்க.
ஓ, ஸோ எலக்ட்ரிசிட்டி எதுவுமே நம்ம யூஸ் பண்ணுவோமா?
எலக்ட்ரிசிட்டி எதுவுமே கிடையாது சார்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா மரத்தூள்னு சொல்லுவோம் உங்களுக்கு. மரத்தூள் வந்து இந்த மாதிரி வாட்டர் கண்டென்ட் இதில் வந்து புட்டு பதம்னு சொல்லுவோம். அப்படி பிடிச்சா நிற்கணுங்க.
ஓகே.
இந்தளவுக்கு வாட்டர் கண்டென்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒர்க் பண்ணுறதை காட்டுறேன் பாருங்கள். மாவு எடுத்து நம்ம இப்படி ஃபுல் பண்ணிக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான் சார். ஒர்க் பண்ண ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. அந்த ரொம்ப ஹார்ட் ஒர்க் அந்த மாதிரிலாம் இருக்காது உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா ஆமாம், கப்பு ரெடிங்க.
ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சா?
இதை எடுத்து நல்லா வெயிலில் நம்ம நல்லா காய வைக்கணுங்க.
நான் எப்படி கேமரா.
ம்
ஓகே. ஸோ வெறுமனா வந்து மண்ணை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அது.
ஆமாம் ஆமாங்க சார்.
ஓகே.
இது விஷயமே என்னென்னா மாவு மிக்சிங் தான் விஷயமே உங்களுக்கு.
ஓகே.
அது மாதிரி இந்த மாதிரி இறக்கிட்டோம், மிஷின் ஸ்டாப் ஆயிரும் உங்களுக்கு. மாவு ஃபுல் பண்ண உடனே இது ரோலிங் பண்ணி விட்றது தான். கொஞ்சம் பாருங்கள், இப்படி சுற்றி விட்டால் போதுங்க, ரோலிங் ஆயிரும் உங்களுக்கு. ஒரு ரெண்டு டைம் இப்படி ஒரு ப்ரெஸ்ஸிங்.
ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம்.
கஷ்டமெல்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸிங்க சார். பாருங்கள், ஒத்த வரல அவ்வளோதான் உங்களுக்கு.
ஓகே.
அப்படி மேலே ரிமூவ் பண்ணிங்கன்னா போதும் உங்களுக்கு. கப் உடனே ரெடி ஆயிரும் உங்களுக்கு. எடுத்தது நம்ம ட்ரையில் அடுக்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு. அது மாதிரி கரண்ட்டு இந்த மாதிரி எதுவுமே வேண்டியதில்லை, எல்லாம் மேனுவல் ஆப்ரேட்டிங் தான் உங்களுக்கு. அது மாதிரி வந்து சிறுதொழில் தான் உங்களுக்கு, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் உங்களுக்கு.
ஓகே. ஸோ வீட்டிலேருந்து யாரும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணால் கண்டிப்பாக அதை வந்து பண்ணலாம்.
ஆமாம், கண்டிப்பாங்க சார். ரெண்டாவது பொருள் உங்களுக்கு கெட்டு போகிற பொருள் கிடையாதுங்க உங்களுக்கு. இது எல்லாமே பூஜை ஐட்டம் தானே உங்களுக்கு.
ஸோ வெறும் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ம் ஆமாங்க சார். பாருங்க, ரொம்ப ஒர்க் பண்ண ரொம்ப ஈஸி தாங்க உங்களுக்கு. ரொம்ப டைம்லாம் எடுத்துக்கிறாது உங்களுக்கு. அது மாதிரி மாவு உள்ளே வைக்கும்போது டைக்குள்ளே கரெக்டாக ஃபுல்லாக இருக்குன்னு லைட் அப்படி பார்த்துக்க வேண்டியதாங்க. ஆனால் ஃபுல்லாகனா கப்பு டேமேஜ் வரும்.
ஓகே.
மாவு இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துட்டா போதுங்க. அது மாதிரி கருத்தூள், மரத்தூள், மாட்டு சாணம் என்ன மிஷின் ஒன்று தாங்க. மெட்டீரியல் நம்ம என்ன இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது வந்து ஆமாம் ஆமாம், இது சிக்ஸ் கேவிட்டின்னு சொல்லுவோம்.
இதெல்லாம் மிஷினுமே ஒரே டைப் தான். ஓகே. நான் இன்னொரு டைப் ஒன்று இருக்குன்னு சொன்னீங்களா அது?
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா அடுத்த பன்னெண்டு கேவிட்டி, அதே உங்களுக்கு மேனுவல் தான் உங்களுக்கு. அதே நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே. ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு பீஸ் அடிக்கக்கூடியதுங்க. இது வந்து பன்னெண்டு பீஸ் அடிக்கக்கூடியதுங்க. இது பவர் கன்சல்டிங் எதுவுமே கிடையாது, மேனுவல் தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அதே உங்களுக்கு ஒர்க்கு தான் உங்களுக்கு.
ஸோ ஆக மொத்தத்தில் வந்து யூசேஜ் எல்லாமே ஒன்று தான். பட் அதுக்கும் இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து அது ஆறு, இது பன்னெண்டு, அவ்வளோதான்.
ஒன்று தான், பன்னெண்டு அவ்வளோதான் உங்களுக்கு.
பட் ஆனால் இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குங்க. எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் வந்து இப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுன்றது வந்து மிஷின் இருக்குன்னா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு.
ஆமாம், ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா தொழிலில் புதுசு, நம்ம அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி என்னென்னு தெரியாமல் போயிடக்கூடாது.
ஓகே.
ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு கற்றுட்டு ஃபியூச்சரில் வேணால் அடுத்த ரேஞ்ச் போய்க்கலாம். நம்ம ரொம்ப அட்வான்டேஜ் நிறையா நம்ம மிஷினரி பண்ணிக்கிருக்கோம், ஹைட்ராலிக் பண்ணிக்கிருக்கோம், ரோட்டரி கப்ஸ் ரன் பண்ணிக்கிருக்கோம், நிறைய மாடல் பண்ணிக்கிறோம்.
ஓகே. ஓ, ஸோ இது இல்லாமல் நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம் எக்ஸ்ட்ரா.
கஸ்டமர் தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறையா பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகே. நான் இப்போ மிஷின்ஸ் ஏதாச்சும் சம்டைம்ஸ் கஸ்டமருக்கு வேணுன்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணால் பண்ணி கொடுக்கலாமா?
ஆ கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம் சார்.
ஓகேண்ணா. இப்போ சப்போஸ் எனக்கு இந்த மிஷின் பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் ஆர்டர் கொடுத்தா எனக்கு எத்தனை நாளில் வந்து டெலிவரி கொடுப்பீங்க?
ம் இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆகும் சார்.
நான் இப்போ அடுத்து ஜெய்ஜாண்டிக்காக இருக்க அந்த மிஷின் பற்றி நமக்கு அப்படியே கொஞ்சம் சொல்லிடலாம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக்னு சொல்லுவோம் சார் உங்களுக்கு.
ஓகே.
இது ஆப்ரேட்டிங் வந்து ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு.
இப்போ வந்து மாவு போடலைங்க சார். இப்போ மாவு போட்டு எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. அது மாதிரி இது வந்து ஆஃபுங்க. இது வந்து எமர்ஜென்சி பட்டனுங்க. மாவு வந்து அதே தான் சார் உங்களுக்கு. இந்த புட்டு பதம் சொல்கிறோம்ல, அதே தான் உங்களுக்கு. மாவு ஃபுல் பண்ணுறதை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஆப்பருங்க சார். இந்த மாவு வந்து நம்ம இதில் கொடுத்துடலாம். இதில் மாவு ஃபுல் பண்ணிட்டா போதுங்க சார், அவ்வளோதான். இது பாருங்கள், இப்போ ஆப்ரேட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி கப்பு வருதுன்னு பாருங்கள். அவ்வளோ க்ரீன் பட்டன் அமுக்கிட்டா போதும் உங்களுக்கு. கப்பு மட்டும் ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ரெண்டா ஒர்க் பண்ண உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க சார் அது ஒர்க் பண்ணுறதுக்கு.
ஜஸ்ட் ஆன் ஆஃப் பட்டன் மட்டும் போட்டு மாவு போட்டால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக போதும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆமாம் ஆமாங்க. நம்ம ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணிருக்கு, நம்மளால் என்ன ஸ்பீடு எடுக்க முடியுமோ அந்த ஸ்பீடு கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாங்க.
ஓகே
ம் இப்போ ஒர்க் முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதாங்க, இங்கே ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. இதை ஆஃப் பண்ணால் உங்களுக்கு மிஷின் ஆஃப் ஆயிரும் உங்களுக்கு.
ஓகே.
இது மேக்ஸிமம் உங்களுக்கு டெமோ காட்டுறதுனால இது இப்படி காட்டுறாங்க. நீங்கள் மேக்ஸிமம் ட்ரே வச்சுக்கிறோம். ட்ரே வச்சுட்டு அந்த எவ்வளோ தேவையோ அதை ஃபுல் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டைம் ஃபுல் பண்ணி எடுத்துக்கிறோம் நாங்கள்.
ஒரு நாளைக்கு வந்து இந்த ஆட்டோமேட்டிக் மிஷினை எவ்வளோ நேரம் ரன் பண்ணலாம்?
இப்போ ஒரு நாள் இது ரன்னிங் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் ஆன் பண்ணலாங்க. மிஷின் வந்து டைமிங்லாம் கிடையாதுங்க. நீங்கள் ஃபுல் டைம் நம்ம எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ண முடியுமோ ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி மூணு ஷிஃப்ட்டு கூட ஓட்டிக்கலாம் நம்மளுக்கு.
ஓகே, ஓட்டிக்கலாம்.
இப்போ ஒரு ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் பீஸ் எடுக்கலாங்க. இதில் ஒரு ஷிஃப்ட்டுக்கு தாராளமாக எடுக்கலாங்க.
பத்தாயிரம் பீஸ் எடுக்கலாம். ஓகே,
இப்போ மேன் பவர்னு பார்த்தா ரொம்ப உங்களுக்கு மேன் பவரும் கம்மி தாங்க இதில்.
மேன் பவர் கம்மி தான்.
கம்மி தாங்க இதில்.
ஓகே, நான் இன்னொரு விஷயம், நான் இப்போ மெயின் இது நம்ம மிஷின்ஸை பொறுத்த வரைக்கும் வாரண்டி அண்ட் சர்வீஸ் பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
ம்
அப்படியே
இப்போ வாரண்டி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் இருக்குங்க. இதுக்கு ஒன் இயர் வாரண்டி.
இந்த மிஷின் எல்லா மிஷினுக்குமே.
எல்லா மிஷினருக்குமே ஒன் இயர் தாங்க உங்களுக்கு.
ஓகே
மேக்ஸிமம் வராதுங்க. ஏன்னா நாங்களே பார்த்து பார்த்து ஒரு விஷயம் பண்ணுறதுங்க.
ஓகே,
ஏன்னா ரிப்பேர் வராத அளவுக்கு தான் நாங்கள் பார்த்து பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரி. ஓகே, நான் வேறு என்ன டைப் ஆஃப் மிஷின்லாம் இருக்குது?
ம் வேறு பாருங்கள், ஹைட்ராலிக் இருக்குது.
ஓகே, நான் அதை பார்க்கலாமா?
ம் பார்க்க சார். இது பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்னு சொல்லுவோம் சார். இப்போ ஹைட்ராலிக் பார்த்தீங்கன்னா இது வந்து பஞ்சகாவிய விளக்குன்னு சொல்லுவோம் வந்து. இது வந்து கஸ்டமர் கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு ஸ்டோக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பீஸ் வருங்க.
ஓகே
அது மாதிரி இது வந்து மேனுவல் ஆப்ரேட் பண்ணுறதாங்க. இது வந்து ஹைட்ராலிக் பவர் பேக்குன்னு சொல்லுவோம் உங்களுக்கு.
ஓகே
இது வந்து இப்படி மேனுவல் ஆப்ரேட் பண்ணுறதாங்க. ஃபஸ்ட் மாவு ஃபுல் பண்ணிடுவோம். ஃபுல் பண்ணிவிட்டு இது வந்து ப்ரெஸ்ஸிங்க. இப்போ ப்ரெஸ்ஸிங் ஆன உடனே இதுதான் ப்ரெஸ்ஸிங் சொல்கிறது.
ஓகே
இப்போ ஆன உடனே ரிட்டன் எடுத்துருவோங்க. ரிட்டன் வந்து உங்களுக்கு விளக்கு அப்படியே மேலே வந்துடுங்க. கப்பும் இதே மாதிரி தாங்க. இது வந்து
ஓகேண்ணா. இப்போ நம்ம மிஷின்ஸில் வந்து என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கலாண்ணே? நீங்கள் சொன்ன மாதிரி கப் சாம்பிராணி, வேறு என்னெல்லாம் போட்டு அதில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு மாடல் தாங்க. இப்போ விளக்குனா விளக்கு மட்டும்தான் அதில் பண்ண முடியும். இப்போ அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்கில் வந்து கப் சாம்பிராணி பண்ணிக்கிறோங்க.
ஓகே,
இருபத்தஞ்சு பண்ணுறோம், நாற்பத்தொம்பது பண்ணுறோம், அறுபது பண்ணுறோம். கஸ்டமர் தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அடுத்த மிஷின் பற்றி பார்த்துடலாமா?
ஆ பார்த்துடலாம் சார்.
ஓகேண்ணா.
இது வந்து கஸ்டமர் தேவை கேட்டிருக்காங்க, ஸ்பெஷல் பர்பஸ்ஸு.
ஓ, கஸ்டமைஸ் அது?
ஆமாம், கஸ்டமர்ஸுங்க.
ஓ,
இது வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக்னு சொல்லுவோம் உங்களுக்கு.
ஓகே
இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து மோட்டர் ஆன் பண்ணிட்டோம்.
ஓகே
ஆன் பண்ணி கீழே பெடல் கொடுத்துருப்போம்.
ஓகே,
இப்போ பெடலை ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணால் இந்த கப்பு வெளியே போய் உள்ளே போயிருங்க. இதுக்கப்புறம் மாவு ஃபுல் பண்ணிடுவோம். என்ன மாவு மெட்டீரியல் தேவையோ அது ஃபுல் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டா போதுங்க. நம்ம மிஷின் பக்கத்தில் யாரும் போக வேண்டியது இல்லைங்க.
ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஸ்டார்ட் ஆகும்.
ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒர்க் முடிஞ்சுன்னா அதுவே ஆஃப் ஆயிருங்க.
ஸோ இது வந்து கஸ்டமர்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருக்காங்க.
ஆ ஆமாங்க. அது மாதிரி நம்ம என்ன ப்ரெஸ்ஸிங் வேணும் எல்லாமே வந்து நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் எல்லாமே. அவ்வளோதான் உங்களுக்கு ப்ராசஸிங் ஓகே ஆச்சு. வந்து மிஷின் ஆஃப் நின்றுக்கிறோம்.
இது ஒரு நாளைக்கு எத்தனை ஷிஃப்ட் நான் ரன் பண்ணலாம்? ஒரு ஷிஃப்ட்டுக்கு எவ்வளோ எடுக்கலாம்?
இது நம்ம டைம். இது வந்து மோட்டரை பொறுத்தளவு வந்து எல்லாமே கம்பெனி பிராண்டு தாங்க. நம்ம யூஸ் பண்ணுறதாங்க. பத்து ஒரு ஷிஃப்ட்டாக, ரெண்டு ஷிஃப்ட்டாக, மூணு ஷிஃப்ட்டாக. மற்றபடி மிஷினுக்கு வந்து இவ்வளோ டைமிங்லாம் கிடையாதுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டலாம். உங்களுக்கு என்ன தேவை அப்ளிகேஷனை உள்ளே நாங்கள் இப்போ கொடுத்துருப்போம்.
ஓ,
என்ன அப்ளிகேஷன் தேவையோ அதில் நம்ம டியூனிங் பண்ணிக்கலாம் எல்லாமே உங்களுக்கு. இப்போ ஒரு டைம் ப்ரெஸ்ஸிங் பண்ணணுமா, ரெண்டு டைம் வேணுமா, இல்லை மூணு டைம் வேணுமா, என்ன இருந்தாலும் நம்ம நம்ம ப்ரோக்ராம் நம்ம செட் பண்ணுறதாங்க.
அது என்ன வேணால் பண்ணிக்கலாம்.
பிஎல்சி ப்ரோக்ராம் தான் எல்லாமே உங்களுக்கு. அது மாதிரி நம்ம செட் பண்ணிவிட்டு
நாங்கள் மொத்தத்தில் கஸ்டமருக்கு என்ன கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் அதை நம்ம பண்ணி கேட்டால் பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம என்ன கேட்டாலும் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஒன்றில் மறுபடியும் மாதிரி ஆப்ரேட் பண்ணி காட்டுற பாருங்க. ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணிட்டு இறங்கிருங்க.
இறங்கிடும்.
மாவு ஃபுல் பண்ணிடுவோம். ஃபுல் பண்ணிட்டு மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி விட்டால் அதுவே உங்களுக்கு ஒர்க் நடந்துக்கு இருக்கும். இப்போ ப்ரெஸ்ஸிங் வந்து டூ ஸ்ட்ரோக் கொடுத்துருக்கோம். அதனால் எவ்வளோ நேரம் நிற்கணுமோ அதுலேயே நம்ம ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நிற்கும் உங்களுக்கு.
அந்த ப்ரோக்ராமில் சேஞ்சஸ் வந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ சேஞ்ச் பண்ணிக்கலாம். மறுபடியும் போய்ட்டு மறுபடியும் ப்ரெஸ்ஸிங் ஆகிக்கிறோம் உங்களுக்கு. இப்போ அவ்வளோதான் சார். அதான் கட் ஆஃப் ஆயிரும், அவ்வளோதான். ஏன்னா பன்னெண்டு பீஸ் அடிக்கிறதுங்க. முதல்ல பார்த்தா ஆறு பீஸுங்க.
ஓகே,
இதுவும் வந்து மேனுவலாக உள்ளதுங்க. இது பன்னெண்டு கப் சாம்பிராணி அடிக்கிறதுங்க உங்களுக்கு.
இது பன்னெண்டு பீஸ். இது என்ன டைப் ஆஃப் மிஷின் அது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக் பீஸ் மிஷினுங்க சார். அது இது சாக் பீஸ் வந்து அதே மேனுவல் தான் உங்களுக்கு.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு பீஸ் வர்றதுங்க. இதில் நிறைய மாடல் நான் பண்ணிக்கிருக்கோம். ஆயிரத்தி எண்ணூறு, அறநூறு பீஸு. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் உங்களுக்கு இந்த கடலை மிட்டாய் இந்த மாதிரி.
கடல் மிட்டாய்.
ஆமாங்க, இந்த பால்கோவா மாதிரி வரும்லங்க, அந்த மாதிரி கஸ்டமர் தேவை கேட்டிருக்காங்க.
ஆமாம், ஓகே,
அந்த மாதிரி டைப்பஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு மேனுவலாக ஒர்க் பண்ண ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும் உங்களுக்கு, ஈஸியாக தான் இருக்கும்.
புரியுது புரியுது. ரொம்ப ஈஸியாக. ஓகே, நான் வேறு என்ன இது இல்லாமல் நம்மள்ட்ட வேறு என்ன டைப் ஆஃப் மிஷின்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கோம்?
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோட்டரின்னு சொல்லுவோம். கப் சாம்பிராணி உங்களுக்கு கப் சாம்பிராணி அடிக்கிறதுங்க ரோட்டரி.
ஓகே ஓகே,
இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இதை ட்ரையர் பண்ணிக்கிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையருங்க சார். இப்போ நான் வந்து கப்பை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கப்பை அடிக்கிறத காட்டணும் பாருங்க. இந்த மாதிரி அடிச்சுட்டு நல்லா காய வச்சதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ராங் வரும் நம்மளுக்கு. இப்படி கீழே போட்டால் கூட உடையாதுங்க சார். இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இதில் வந்து சாம்பிராணி ஃபுல் பண்ணுவோம். சாம்பிராணி ஃபுல் பண்ணிவிட்டு பாருங்க, இது வந்து ட்ரையர்னு சொல்கிறது. ஹீட்டை நான் ஆன் பண்ணிட்டேன். அடுத்து ஃபேனை இப்போ மிஷின் ஆன் ஆயிருங்க. நம்ம என்ன டெம்பரேச்சர் செட் பண்ணியிருக்கோமோ அந்த டெம்பரேச்சர் வந்த உடனே, இப்போ இந்த டெம்பரேச்சர் செட் பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ ரூம் டெம்பரேச்சர் நாற்பது காட்டுதுங்க. இந்த டெம்பரேச்சர் வந்த உடனே இதை ஓப்பன் பண்ணால் உள்ள ஹீட்டாக இருக்குமுங்க. இப்போ இந்த ட்ரேயில் என்ன பண்ணணும்னா சாம்பிராணி ஃபுல் பண்ணி அடிக்கிறதுங்க. இப்போ டெமோக்காண்டி காட்டுறேங்க. மேக்ஸிமம் ட்ரே ஃபுல்லாக தான் எடுக்கணும். இப்போ சாம்பிராணி ஃபுல் பண்ணி அடிக்கிட்டு திரும்ப நாங்கள் உள்ளே இருக்கிறதுல வச்சுருவோங்க. வச்சு இந்த டோரை லாக் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து அந்த சாம்பிராணி வந்து நல்லா ட்ரையாக இருங்க. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம பேக்கிங் போய்க்கலாம்.
ஓ, டேரெக்டாக ட்ரை மிஷினில் ட்ரை பண்ணிட்டு பேக்கிங் பண்ணிக்கலாம்.
பேக்கிங் போய்க்கலாம் உங்களுக்கு.
ஓகே
இதில் வந்து நிறைய டைப் பண்ணுறோங்க. இது வந்து மினி இதுங்க, நாலு ட்ரே உள்ளது இருக்குது.
ஓகே.
இதே மூணு ட்ரே உள்ளது இருக்குது, பன்னெண்டு ட்ரே உள்ளது இருக்குது, கஸ்டமர் சைஸ் இருக்குது.
ஸோ எல்லா மிஷின்ஸுமே கஸ்டமைஸ் இருக்குது.
இப்போ அடுத்த மாடல் கூட காட்டுற பாருங்க. பெருசுங்க. இது பத்து ட்ரே உள்ளதுங்க. இது ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க, கஸ்டமருக்கான பண்ணியிருக்கோம். ட்ரே பாருங்கள். இது வந்து பத்து ட்ரே வருங்க சார். அதுக்குள்ள
முன்னாடி பார்த்தா வந்து நாலு.
ஆ நாலு. இது கவுண்டிங் தான் சார் எங்களுக்கு விஷயம்.
ஓகே.
எவ்வளோ கவுண்டிங் வேணும் எவ்வளோ வேணும்னு சொன்னாங்கன்னா அதுக்கு மாதிரி நாங்கள் மிஷினரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ இதே வந்து பதினஞ்சு பண்ணலாம், இருபது பண்ணலாம்.
இருபதும் பண்ணலாம் உங்களுக்கு. நான் வந்து மூணு லைன் ஸ்டார்டிங்க, மூணு லைன் நிறைய மாடல் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஸ்டார்டிங் வந்து மூணு வந்து.
மூணு லைன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அது மாதிரி பவர் கண்ட்ரோல் எல்லாமே நம்ம டூனிங் பண்ணுறது, என்ன டெம்பரேச்சர் வேணும் என்னன்னு நம்ம செட் பண்ணிக்கிறதா உங்களுக்கு.
மொத்தத்தில் நம்ம மிஷினை பொறுத்த வரைக்கும் யாரும் உதவியுமே தேவையில்லை.
ம்
ஒரு டைம் வந்து கற்றுக்கிட்டா போதும், நம்மளே வந்து எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிடலாம் ஈஸியாக.
ஹேண்டில் பண்ணிக்கலாங்க. வேணால் ஆன் பண்ணி கூட காட்டுறோம் பாருங்கள். பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க சார் உங்களுக்கு. இங்கே ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருப்போம். இப்படி மேலே தூக்கி விட்டால் போதுங்க, அவ்வளோதாங்க.
அவ்வளோதான். இது வந்து நம்ம நீங்கள் முன்னாடி வந்து சொன்ன மாதிரி ப்ரோக்ராம் என்ன வேணுமோ நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம், நம்மளுக்கு என்ன டெம்பரேச்சர் வேணும் நம்ம செட் பண்ணிக்கிறதாங்க. இப்போ இது ஆன் பண்ணிட்டு ஃபேனு, இது ஹீட்ரு ஆஃபு, இது ஹீட்ரு ஆனுங்க. இது வந்து ஃபேனுங்க. இப்போ ஹீட்டர் நான் ஆன் பண்ணிட்டாங்க. இவ்வளோ தான் ஒர்க்கு. நம்மளுக்கு என்ன டெம்பரேச்சர் வேணுமோ நம்ம செட் பண்ணிக்கிறதாங்க.
ஓகே
இப்போ ரூம் டெம்பரேச்சர் வந்து இருபத்தெட்டு இருக்குங்க உள்ள உள்ள டெம்பரேச்சரு.
ஓகே
நம்ம எவ்வளோ டிகிரி வேணுமோ நம்ம செட் பண்ணிக்கலாங்க.
ஓகே
உங்களுக்கு அது மாதிரி ஓப்பன் பண்ணுறது அடைக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. உள்ளே இருக்குது. உள்ளே ஃபேன் ஓடும், உங்களுக்கு சவுண்டு கூட கேட்கும் பாருங்க. காற்றுக்கும் தெரியும்.
ஓகே.
நம்ம ட்ரே எல்லாம் எடுக்கிறது உங்களுக்கு ஈஸி தாங்க எல்லாமே.
சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்களா? இது ரொம்ப பெரிய மிஷினாக இருக்குது. ஸோ இது என்ன டைப் ஆஃப் மிஷின் அது?
இப்போ இது பார்த்தீங்கன்னா சார், இப்போ கட்டி கருப்புன்னு சொல்லுவோம் உங்களுக்கு.
ஓகே,
இப்போ அரை கிலோ ஒரு கிலோ இந்த மாதிரி கேட்பாங்க, கால் கிலோ அந்த மாதிரி கேட்பாங்க.
பெருசா.
பெருசாக கட்டி கற்பூரங்க.
ஓகே.
இது கரண்ட் இல்லாமல் மேனுவலாக சிறிய அளவில் பண்ணுறதுங்க.
ஸோ இது மேனுவலாக பண்ணலாம்.
ஆமாம், மேனுவலாக பண்ணுறதாங்க சார் இது உங்களுக்கு. இதில் வந்து உள்ளே இருக்க பார்த்தீங்கன்னா பவுட்ரு போட்டுருவாங்க.
ஓகே.
பவுட்ரு போட்டு அதே தாங்க கப் சாம்பிராணி பார்த்தீங்கன்னா அதே ப்ராசஸ் தாங்க இதுவும். இப்படி சுற்றி விட்டால் போதுங்க உங்களுக்கு.
ஓ
அப்போ எவ்வளோ ப்ரெஸ்ஸிங் தேவையோ அதுக்கு மாதிரி நீங்கள் இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருப்போம். ரொம்ப ஹார்ட் ஒர்க் கிடையாது, உடம்புக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் கிடையாது.
ஓகே
நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு ப்ரெஸ் பண்ணால் போதுங்க, அவ்வளோதாங்க.
ஓகே
அது மாதிரி ரிலீஃப் பண்ணுறது அதே தாங்க. கப்பு எப்படி ரிலீஃப் பண்ணுமோ அதே தான்.
ஓகே.
நம்ம அடித்து உங்களுக்கு பார் வந்து வெளியே வந்துருங்க. நம்ம எடுத்து தனியாக ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாங்க.
சரி, ஓகே, நான் நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
இப்போ இது பார்த்தீங்கன்னா சாக் பீஸ் மிஷினுங்க சார். உங்களுக்கு கரண்ட் எதுவுமே தேவையில்லை சார்.
ஓ,
இது மேனுவலாக பண்ணக்கூடிய மிஷினுங்க. உங்களுக்கு கரண்ட் தேவையில்லைங்க.
ஸோ சாக் பீஸ்க்கு கரண்ட் தேவையில்ல.
சாக் பீஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு மேனுவலாக பண்ணக்கூடிய மிஷின் தாங்க.
ஓகே ஓகே
இதில் வந்து கஸ்டமர் சாய்ஸுங்க, எந்த மாதிரி தான் பண்ணுறோம். இது வந்து ஒரு அறுநூறு பீஸ் வர்றதுங்க.
ஓகே,
இது அறுநூறு பீஸ். இது அதேமாதிரி ஆப்ரேட்டிங் அப்படி தாங்க, ரொம்ப ஈஸி தாங்க உங்களுக்கு. இதில் வந்து நிறைய டைப் ஆஃப் மிஷின் பண்ணிக்கிருக்கேன் சார் கஸ்டமர் தகுந்த மாதிரி. இப்போ நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி, கப் சாம்பிராணி வந்து மாவு வந்து சிலவங்க எனக்கு கையெல்லாம் மிக்ஸ் பண்ண முடியாது, மிஷினில் தான் பெஸ்ட்டாக இருக்கும்பாங்க.
ஆமாம். ஸோ அதுக்கும் மிஷின் இருக்கு நம்மள்ட்ட.
அதுக்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க சார்.
ஓ,
அதில் இதில் வந்து நிறைய மாடல் பண்ணிக்கிருக்கோம். அவங்க என்ன தேவை கேட்கலாம், அஞ்சு கிலோவா பத்து கிலோவா ஒரு அந்த மாதிரி தேவைகள் தகுந்த மாதிரி நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
இது வந்து மினி கற்பர் மிஷின் சொல்லுவோம் சார்.
ஓகே.
இது மினி கற்பர். அது இன்னும் ஃபிட்டிங் ஒர்க் முடியலை, ஒர்க் போய்க்கு இருக்குது.
ம் ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரா மெட்டீரியல் சாம்பிராணி இதெல்லாம் வந்து மிக்ஸ் தூள் பண்ணுறதுங்க.
ஆமாம். ஆ ஓகே.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து அடுத்த டைப் மிஷினரிங்க. இதுவும் வந்து கற்பூரம் அடிக்கிறதாங்க இது உங்களுக்கு.
எல்லாம் பெருசாக இருக்கு. ஓ,
இப்போ இந்த டைப் பார்த்தீங்கன்னா அகர்பத்தி மிஷின் சொல்லுவோம் உங்களுக்கு, Full automatic.
ஓகே. நாங்கள் மொத்தத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டா இப்போ கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம் சார். அவங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நான் டவுட்டை கிளியர் பண்ணிட்டு அவங்களே ட்ரையல் நீட்டாக எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சுமே வந்து ரொம்ப பெருசாக கஸ்டமர் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஒர்க் எல்லாமே அதுதான் சார். மிஷினரினாவே கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறது தானே மிஷினரி உங்களுக்கு.
ஓகே ஓகே.
அதனால் கஸ்டமர் எந்த தேவையாக இருந்தாலும் நான் பண்ணி கொடுப்போம். அது மாதிரி என்ன டவுட்டாக இருந்தாலும் நான் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
நம்ம மிஷின்ஸோட சர்வீஸ் அண்ட் வாரண்டி பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணா.
இப்போ சர்வீஸ் வாரண்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் இயர் இருக்குங்க சார். எல்லா மிஷினரிக்கும் பொறுத்தவரை ஒன் இயர் கேரண்டியாக உங்களுக்கு இருக்குங்க,
ஓகே, நான் அது இல்லாமல் சர்வீஸ் எதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஆமாங்க சார்.
சரி, ஓகே. நான் நம்ம வீக்கெண்ட் டெக்னாலஜி வந்து இன்னொரு தடவை சொல்லிடுறேன்.
ம் இப்போ வீக்கெண்ட் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சின்னவேடம்பட்டி அஞ்சூர் நகர்னு சொல்லுவாங்க சார்.
கோயம்புத்தூர்ல எந்த இடத்துல கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு?
இப்போ காந்திபுரத்துலன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் சார் நம்மளுடைய கம்பெனி இருக்கிற இடம் உங்களுக்கு.
ஓகே ஓகே. நான் இது சண்டே ஹாலிடே இருக்கா? சண்டே இருக்கா?
சண்டே லீவு தான் சார். மற்ற டைம் எப்போதுமே இருக்கும். ஒம்பது டு ஒம்பது மணி வரைக்கும் கம்பெனி உங்களுக்கு ரன்னிங்கில் இருக்கும் சார். நம்ம கம்பெனியில் பார்த்துருப்பீங்க என்னென்ன மிஷினரின்ட்டு நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன் பாருங்கள். அது இல்லாமல் நீங்கள் கஸ்டமர் எந்த மாதிரி தேவைகள் இருக்கோ அது சொன்னீங்கன்னா அதுக்கு மாதிரி நாங்கள் நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஓகே, நான் இப்போ கொரியர் வந்து பண்ணி கொடுக்குறோமாண்ணா?
கொரியர்கள் இது பண்ண, ஏன்னா வெயிட்டான மிஷின் சார், கொரியர் பண்ண முடியாது. டிரான்ஸ்போர்ட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஓ, டிரான்ஸ்போர்ட்டில் பண்ணலாம்.
இப்போ திருச்சி உங்களுக்கு மதுரைங்கன்னா டிரான்ஸ்போர்ட் நிறையா இருக்குங்க சார். அங்கே நான் புக் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே, நான் இப்போ மிஷின் கொடுத்தா எனக்கு வந்து எத்தனை நாளில் டெலிவரி கொடுப்பீங்க?
ம்
நான் வெளியூரில் இருக்கேன் அப்படின்னா.
Okay okay. Maximum என்னென்னா இது வந்து அவங்க லைன் வந்து புதுசுனால மேக்ஸிமம் கம்பெனிக்கு வர சொல்லுவோம். என்ன ரீசனாக அவங்க வந்தாங்கன்னா ட்ரையல் பார்க்கலாம், எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த தேவைகள் நம்மளுக்கு ஓகே இல்லை அது அடுத்த மாடல் போகிறதுக்கு அவங்க கொஞ்சம் யோ ஈஸியாக இருக்கும் அவங்க மிஷின் ஆர்டர் கொடுக்குறதுக்கு பெட்ருங்க.
ஸோ நேரில் வந்து பார்த்து வாங்குறது பெட்டர்னு அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம்னா நம்ம மிஷின்ஸை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் அண்ட் வாரண்டி பற்றி கொஞ்சம் சொல்லிடணும்.
இப்போ சர்வீஸ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் இருக்குங்க. இது எல்லா மிஷினரியும் பொறுத்தளவு ஒன் இயர் கேரண்டிங்க உங்களுக்கு வாரண்டி இருக்குது.
ஓகே.
ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், கம்பெனி நம்பரு. எந்த டவுட்டாக இருந்தாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம் நீங்கள்.